Welcome to சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கருப்பு kondakadalai gravey. இந்த கிரேவியை நம்ம டிஃபனுக்கும் எடுத்துக்கலாம், சாதத்துக்கும் எடுத்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணி விட்டுக்கலாம். மிளகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் வறுத்து விட்டுக்கலாம். மிளகு ஜீரகம் கொஞ்சம் வறுபட்டு வந்ததுமே இது கூட நம்ம பூண்டு பல் ஒரு 5-6 ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன துண்டு இஞ்சியும் தோல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி போட்டுக்கிறேன். எல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு சின்ன வெங்காயம் ஒரு 10 எடுத்துருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சால் தான் இந்த கிரேவி செமையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் நம்ம வறுபட்டு வர்ற டைமில் இது கூட தக்காளி ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த தக்காளியும் நம்ம ஆட் பண்ணி விட்டுட்டு தக்காளி நல்லா வதங்கி வர்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். தக்காளி வதங்கி வந்த பிறகு கடைசியில் ஒரு 4 சில்லு அளவுக்கு தேங்காவை கட் பண்ணி போட்டு அதையும் வதக்கி விட்டுட்டு ஆற வச்சு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொண்டங்கடலையை முந்தின நாள் நைட்டே ஊற வச்சு அதையும் குக்கரில் ஒரு 5லேருந்து 7 விசில் போட்டு எடுத்துருக்கிறேன். அந்த தண்ணியும் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, நம்ம குடித்தா ரொம்பவே சத்து. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி கருவேப்பிலையும் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். கொண்டக்கடலையில் நிறைய சத்து இருக்குது. நமக்கு இரத்த சோகை பிரச்சனையை போக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் உடலுக்கு ரொம்பவே ஆற்றல் தரக்கூடியது. நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இதயத்துக்கெலாம் ரொம்பவே நல்லது. கிரேவியாக வைக்காமல் சுண்டலாக கூட நம்ம அவிச்சு சாப்பிட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் மாறின பிறகு நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணி விட்டுட்டு இப்போ இதில் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மசாலா தூள்லாம் ஆட் பண்ண போகிறோம். குழம்பு மசாலாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். கொண்டக்கடலை கிரேவியில் கொஞ்சம் உரப்பு பிடிச்சா அந்த கடலையோடு சாப்பிடும் போது நல்லாவே இருக்கும். நல்லா மசாலாத்தூளை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கலர் வேணுன்னா காஷ்மீர் சில்லியும் ஆட் பண்ணி விட்டுக்க போகிறேன். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுட்டேன். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அந்த பேஸ்ட்டோட கொதிக்க விட்டுக்கலாம். பேஸ்ட்டு ஏற்கனவே வதக்கி அரைச்சது தான், சீக்கிரத்திலே பச்சை வாசனை எதுவுமே இல்லாமல் குக் ஆயிரும். நல்லா கிரேவி பதமாகவே இருக்கிற மாதிரி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது நம்ம கொதித்து வர்ற டைமில் அவிச்சு வச்சுருக்கிற கொண்டக்கடலையை அதே தண்ணியோடையே உள்ளே ஆட் பண்ணி விட்டுறணும். ஆட் பண்ணிட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே சிம்மில் விட்டு கொதிக்க வச்சா போதும். சூப்பரான ஹெல்த்தியான கொண்டக்கடலை கிரேவி ரெடி ஆயிரும். நீங்களும் இந்த மாதிரி மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள். எப்பவும் செய்கிறத விட நமக்கு கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். கசகசா, தேங்காய் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால.
எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.